தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சென்னையில ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு இந்த வருஷம் மட்டும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு வகை பறவைகள் வந்து தங்கியிருக்கு. சொல்லப்போனா இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உலகத்துல பறந்து வரும் பறவைகள் ஆப்பிரிக்காவிலிருந்து, ஐரோப்பாவிலிருந்து கூட நம்ம பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல வந்து தங்கியிருக்கு. ஏன்னா இதுதான் அவர்களுக்கு உயிரோட இருக்கிற ஒரு பாதுகாப்பான இடம். இங்க பிளமிங்கோ, பெலிகன், பிக்டெயில் மற்றும் ஈக்ரெட் போன்ற அழகான பறவைகள் வந்து தங்கி இருக்குது. சில பறவைகள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்திலிருந்து பறந்து வந்து இங்க ஓய்வெடுத்துட்டு இருக்கு. ஆனா ஒரு உண்மையை சொல்லணும், நம்ம மனிதர்களால தான் இந்த சதுப்பு நிலம் மெதுவா குறையுது. குப்பை போடுறது, கட்டிடங்கள் கட்டுறது, தண்ணீர் போற பாதையை அடைக்கிறது, இப்படியெல்லாம் செய்யும் போது அந்த பறவைகள் தங்குறதுக்கு வீடே இல்லாம போயிடும். அதனால இந்த அரசு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துக்கு புது உயிர் கொடுக்க முயற்சி பண்றாங்க. அதற்காகத்தான் இந்த நூத்தி தொண்ணூத்தி எட்டு பறவைகளும் திரும்பி வந்திருக்கு. இது வந்து நமக்கு ஒரு நம்பிக்கை சின்னம். நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை பாதுகாக்கணும். பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்கள் மாதிரியான இடங்கள் நம்ம சிட்டிக்கு மூச்சு விடுகின்ற நுரையீரல். இது அழகுக்காக மட்டும் அல்ல, உயிர்களுக்காக. அதனால யாராவது அங்க போனீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாம். ஆனா குப்பை மட்டும் போடக்கூடாது. பறவைகள் பறக்கட்டும், நம் பசுமை வாழட்டும். பறவைகள் நம் பசுமையோட தூதர்கள். அவங்க பறக்கிறதுலதான் நம்ம வாழ்வோட சுவாசம் இருக்கு. நன்றி.